ஹாய் கைஸ், இன்றைக்கி வந்து நாங்கள் எங்களோட சேனலில் புதுசாக ஒரு பாட்காஸ்ட் மாதிரி ஆரம்பிச்சிருக்கோம். அது பேர் வந்து ASK அம்மாச்சி. அதில் வந்து episode 1 வந்து என்ன போடலான்னு நினச்ச போது தான் தோணுச்சு. இதுக்கு முன்னால் நாங்கள் வந்து கேக் பண்ணி வந்த ரிசல்ட்டை ஒரு வீடியோவில் போட்டிருந்தோம். ஆனால் அதுக்கான ப்ரொசீஜர் தான் போடலையே, இந்த பாட்காஸ்ட்லேயே சொல்லிடலாமே அப்படின்னு நாங்கள் ஒரு ஐடியா வந்ததுனால இதில் வந்து அந்த கேக்கை பற்றி நாங்கள் போடுவோம். நீங்கள் வந்து அதுக்குன்ட்டு அந்த வீடியோ தேடிலாம் போக வேணாம். டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த கேக் வீடியோ வந்து நாங்கள் போடுவோம். நீங்கள் முதல்ல செய்முறையை கேட்டுட்டு அந்த ரிசல்ட்ஸை போய் பாருங்கள். அம்மாச்சி சொல்லுங்கள்.
ம். இது வந்து கேக் வந்து தேவையான பொருட்கள் வந்து மைதா மாவு, ஜீனி, அப்புறம் முட்டை. முட்டை வேணும்னா முட்டை யூஸ் பண்ணிக்கலாம். முட்டை தேவையில்லாதவங்க நெய் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். டால்டா, கொஞ்சோண்டு நெய் எல்லாம் வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து கால் படி மைதா மாவுக்கு வந்து, அதாவது 1/4 கிலோ, இப்போ கால் படி மைதா மாவுன்னு வச்சுக்கோயுமே, கால் படிக்கு ஒரு 100 ஜீனி போடணும். 100 ஜீனி போட்டு 2 முட்டை, இது எல்லாத்தையும் முட்டையை ஜீனி, கொஞ்சோண்டு டேபிள் சால்ட்டு, கொஞ்சம் சோடா மாவு, இதெல்லாம் போட்டு நல்லா கலக்கிக்கணும். நல்லா ஜீனி எல்லாத்தையும் முதல்ல போட்டு நல்லா திக்காக ஒரு இதில் வச்சு நல்லா அடிச்சுக்கணும். அதுக்கு பிறகு மறுபடியும் அந்த மாவை
அம்மாச்சி ஒரு நிமிஷம் இருங்களேன், எனக்கு ஒரு டவுட்டு.
ம்
100 ஜீனின்றீங்களே, 100 கிராமா இல்லை ஒரு ஒன்றா எண்ணி எண்ணி போடணுமா?
ம் இது என்னடா கேள்வி கேட்குற? அடே, 100 ஜீனின்னா இப்போ வந்து அரைக்காப்படி 100 கிராம், 100 உலக்கு, இப்போ கால் படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் அதாவது ஒரு பகுதி மாவுனா கால் பகுதி ஜீனி அப்படி வச்சுக்கோ. எண்ணி எண்ணி போடுவாங்களா? ஜீனி எண்ண முடியுமா? ம் அதோட சரின்னு சொல்லிட்டு அதை அப்படியே நல்லா டிக்கா எல்லாத்தையும் நல்லா அடிச்சுக்கணும். நல்லா அடித்த பிறகு மாவை கொட்டணும். ஃபஸ்ட்டு எதை எதை அடிச்சணும்? சோடா மாவு, கொஞ்சோண்டு டேபிள் சால்ட்டு, கொஞ்சம் ஜீனி, அந்த அளவு ஜீனி எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி முட்டை ஒரு முட்டை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை முட்டையே வேண்டாம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் வெறும் டால்டாவே யூஸ் பண்ணலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா திக்காக நல்லா அடிச்சுக்கணும். கரைஞ்சிரும், ஜீனி கரையிற அளவுக்கு அடிச்சுட்டு மாவை தூக்கி கொட்டி பிசையணும். பிசைஞ்சிக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக டால்டாவை சூடு பண்ணி, டால்டா அல்லது நெய் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அது நமக்கு தெரியும். அந்த தெரிகிற அளவு இது பண்ணிவிட்டு நல்லா உருட்டிக்கிட்டு நீளமாக உருட்டி சின்ன சின்னதாக கட் பண்ணால் சின்ன சின்ன கேக்காக வரும். இல்லை கொஞ்சம் பெருசாக வேணும்னா நாங்கள் ஆல்ரெடி போட்டிருக்கோம் வீடியோ, அதில் உங்களுக்கு படத்தில் காட்டியிருக்கோம். அந்த மாதிரி பெருசு பெருசாக இது பண்ணி வெட்டி அதை வந்து ஆட்டுக்கால்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பெருசாகவும் செஞ்சுக்கலாம். நம்ம தேவைக்கேற்ப பயன்படுத்தி பயன்படலாம். மிக சுவையாக இருக்கும். அருமையான கேக் ரெடி, சுவையான கேக் ரெடி. என் பேரை கேட்டதுக்கு நன்றி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இதில் சொன்ன அந்த Ingredients அந்த ப்ரொசீஜர்லாம் கூட நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போடுவோம். அப்புறமா அந்த ரிசல்ட் வீடியோவும் இருக்கும். நீங்கள் மறக்காமல் போய் பாருங்கள். அப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.